நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள். டெல்லி செங்கோட்டை அருகே ஒரு காரில் சக்திவாய்ந்த வெடிப்பு, எட்டு பேர் பலி, பலர் காயம். புது டெல்லி டெல்லி செங்கோட்டை அருகே திங்கள்கிழமை மாலை நவம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிறுத்தப்பட்டிருந்த காரில் சக்திவாய்ந்த வெடிப்பு நிகழ்ந்தது. இந்த வெடிப்பில் குறைந்தது எட்டு பேர் கொல்லப்பட்டதாக டெல்லி காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சக்திவாய்ந்த வெடிப்பில் பல வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்தன. அருகிலுள்ள கட்டிடங்களின் ஜன்னல்கள் உடைந்தன. பலர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மூத்த காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணையை தொடங்கினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து டெல்லியில் உயர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. டெல்லி காவல்துறையின் கூற்றுப்படி குறைந்தது எட்டு பேர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பலர் காயமடைந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் செய்திகளுக்காக ஆசிரியர் தினேஷ் குமார். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.